கோடீஸ்வராய நமக வணக்கம் நியூயார்க்கில் வந்துங்க அந்த ஸ்டேச்சு ஆஃப் லிபர்ட்டி அதை பார்க்குறப்ப அதாவது சுதந்திரத்தை குறிக்கின்ற சிலை அதை பார்க்குறப்ப எனக்கு எல்லாம் எல்லாமல்ல கணக்கன்பட்டியாரின் நினைவுகள் அந்த சுதந்திரங்கிற தலைப்பை ஒட்டி எனக்கு அந்த நினைவுகள் எனக்கு வந்து அலைமோதியதுங்க அதாவது சுதந்திரம்னு பார்த்திங்கன்னா நம்ம செய்கிற கெட்ட பழக்கத்தை நம்ம ஏன் நம்ம ஏன் நம்ம பழக்கத்தை பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது அதுக்கு நமக்கு சுதந்திரம் இல்லையா அப்படின்னு நினைக்கிறதும் சுதந்திரம் தாங்க நம்முடைய கெட்ட பழக்கத்திலேருந்து மாறி அந்த கெட்ட பழக்கத்தை விட்டு நல்ல பழக்கங்களை கடைபிடிக்க வேண்டிய சுதந்திரம் நமக்கு வேண்டும் அப்படி நினைக்கிறதும் சுதந்திரம் தாங்க இது வந்து தெய்வீக சுதந்திரம் அந்த தெய்வீக சுதந்திரம் அதாவது கெட்ட பதிவுகள் கெட்ட பழக்க வழக்கங்கள் அதிலிருந்து மாறுகின்ற சுதந்திரத்தை நாம் அந்த சுதந்திரத்தில் வெற்றி கொள்வதற்கு கணக்கன்பட்டியாரின் தயவு வேண்டுங்க அதெல்லாம் நினச்சி பார்க்குறப்ப எனக்கு அந்த அவர் கொடுத்த அனுபவங்களும் எனக்கு எனது சிந்தையிலே அலைமோதின நண்பர் சொல்கிறாருங்க அவரோட அனுபவத்தை அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் வருஷங்க ஒரு நாள் காலை பொழுது அதாவது விடிகாலை ஒரு அஞ்சரை மணிங்க அப்போல்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா கணக்கன்பட்டி பகவான் வந்து இந்த இடும்பன் மலை இடும்பன் கோயில் இடும்பன் குளம் இதை தாங்க அப்படியே அங்கே தாங்க அவர் ரவுண்ட் அடிப்பாருங்க அந்த காலகட்டங்களில் அந்த மாதிரி டைமில் தொண்ணூற்றி அஞ்சாம் வருஷத்தில் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் வருஷத்தில் ஒரு விடிகாலை பொழுதுங்க ஒரு அஞ்சரை மணிக்குங்க நண்பர் வந்து அந்த இடும்பன் கோயில்கிட்ட இருக்காருங்க அப்போ மூட்டை பகவானும் அந்த பக்கம் வராருங்க என் நண்பர் அவரை பார்க்குறதுக்கு தான் என் நண்பர் அவரை பார்க்குறதுக்கு தான் போகிறாருங்க கரெக்டாக அவர் வந்து அந்த இடும்பன் கோயில்கிட்ட வராருங்க மூட்டை பகவான் அங்கே உள்ள ஒரு ஒரு சின்ன ஒரு குளக்கரம் கொலக்கரம் மாதிரி இருக்குங்க அதில் அவர் உட்கார்றாருங்க நண்பரும் அதில் உட்கார்றாருங்க சுற்றிலும் ஒரு அஞ்சாறு பேர் உட்காந்துருந்தாங்க அதில் ஒரு நடுத்தர வயது உள்ள ஒரு பெண்மணியை பார்க்குறாருங்க எனது நண்பர் அந்த பெண்மணி தலைவரி கோலமாக இருக்குங்க அப்படியே கண்ணுக்கு கீழே அப்படியே அந்த அழுது வீணின தடமெல்லாம் இருக்குங்க இவர் வந்து அந்த பெண்மணியை பார்த்து ஏம்மா உங்களுக்கு என்னவா கஷ்டம் உங்கள் முகத்தை பார்த்தாலே தெரியுதுமா சொல்லுங்கம்மா அப்படின்னு ஒன்று அது அடைக்கி வச்சிருந்த அழுகையெல்லாம் அப்படியே அப்படியே தேக்கி வச்சு அழுகுதுங்க கேவி கேவி அழுகுதுங்க இவரை அதை ஆசுவாசப்படுத்தி சொல்லுங்கம்மா அப்படிங்காருங்க அந்த அம்மா சொல்லுதுங்க அந்த அம்மா வந்து மலேசியா வாங்க இந்த மாதிரிங்க ஐயா நான் வந்து மலேசியாவிலேருந்து வந்திருக்கேன் எனக்கு வந்து வலது மார்பகத்தில் புற்றுநோய் இருக்குது அது வந்து இப்போ எனக்கு சமீபமாக தான் தெரிஞ்சது எனக்கு வந்து ஆரம்ப கட்டத்தில் எனக்கு தெரியலை நான் வந்து அப்பப்போ சென்னையில் வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் செக்கப்புக்காக வருவேன் நடுவில் வந்து ரொம்ப நாளாக செக்கப்புக்காக வரல வருசக்கணுக்காக கேப் விட்டு இப்போ தான் செக்கப்புக்காக வந்தேன் இப்போ ஒரு பத்து நாள் மேலே தான் செக்கப்புக்காக வந்தேன் அவங்க செக்கப்லாம் பண்ணிவிட்டு அவங்க வந்து ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னாங்க இந்த மாதிரிம்மா உங்கள் கூட யாரும் வரல அதனால தான் உங்கள்கிட்ட தான் நாங்கள் பேச வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிவிட்டு உங்கள் வலது மார்பகத்தில் ஒரு பெரிய புற்றுநோய் இருக்குமா அது வந்து ரொம்ப தீவிரமடைஞ்ச நிலைக்கு வந்துடுச்சு அதாவது நாலாவது வாங்க அந்த அந்த ஸ்டேஜுக்கு வந்துருச்சு இதை வந்து ஒன்றுமே பண்ண முடியாதுமா அதனால் நீங்கள் வந்து சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க அதாவது மறைமுகமாக என்னுடைய வாழ்நாள் கம்மிங்க கம்மிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க எனக்கு என்ன பண்ணுறதுனே புரியலையா எனக்கு குட்டிகள்லாம் நான் வந்து காப்பாற்ற வேண்டியிருக்கு அவங்களெல்லாம் கரையேற்ற வேண்டியிருக்கு எனக்கு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலை எனக்கு வந்து என்னுடைய உணர்ச்சிகளையும் என்னுடைய கஷ்டங்களையும் நான் வந்து எப்படி வெளிப்படுத்துறதுன்னு எனக்கு தெரியலையா அப்படின்னு கேள்வி கேள்வி அழுகுதுங்க உடனே ஒரு இவரும் பக்கத்தில் இருந்தவங்களும் அந்த அம்மாவை ஆசுவாசப்படுத்தி அம்மா நீங்கள் தான் பகவான் சன்னிதிக்கு வந்துட்டீங்கல்ல உங்களுக்கு எல்லாம் நல்ல தான் அப்படின்ட்டுருக்கப்ப இவர் பகவான் வந்து முட்டை பகவான் அப்படியே உளர்த்திட்டு இருந்தவர் இவங்க பக்கம் வந்து அடுத்த வினாடி அந்த அம்மாவை பார்த்து சொல்கிறாரு மாறிம்மா புயல் கடந்து போகுதுமா அப்படிங்காருங்க இவங்களுக்கு வந்து அப்படியே ஒன்றும் புரியலைங்க அதாவது எப்படி இவங்களுக்கு ரியாக்ஷன் பண்ணுறதுன்னு தெரியலைங்க என்னுடைய நண்பருக்கும் அந்த அம்மாவுக்கும் பக்கத்தில் இருந்தவங்களுக்கும் எப்படி ரியாக்ஷன் பண்ணுறதுன்னு தெரியலைங்க அவர் ஒரு சென்டென்ஸ் சொல்லிவிட்டு போயிட்டாருங்க ஒரு பாட்டுக்கு மாறிமா மிக கரகடந்து போகுதுமா அப்படின்னு அந்த அம்மாட்ட சொல்லிவிட்டு பக்கத்தில் ஒரு வேன் இருந்ததுங்க வேனில் ஏறி அவர் பாட்டு சலினு போயிட்டாருங்க அடுத்த விளையாட்டு போயிட்டாருங்க உடனே அந்த அம்மாவுக்கு ரொம்ப வருத்தமாக ஆயிடுச்சுங்க எனது நண்பருக்கும் ரொம்ப வருத்தமாக ஆயிடுச்சுங்க அந்த அம்மா சொல்லுது என் நண்பரை பார்த்து ஐயா நான் பாருங்க ஐயா முட்டை பகவானை பார்த்து கஷ்டத்தை சொல்லலான்னு வந்தேன் அதுக்குள்ளே அவர் என்னமோ சொல்லிவிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டாரு என்னையா பண்ணுறதுன்ட்டு மறுபடியும் கேள்வி கேள்வி அழுக ஆரம்பிச்சிருச்சு உடனே என்னுடைய என்னுடைய நண்பர் வந்து அந்த அம்மாவை ஆசுவாசப்படுத்தி ஏம்மா நீங்கள் தான் முட்டை பகவானை பார்த்துட்டிங்கல்ல அப்புறம் என்ன கவலை என்ன நல்லபடியாக நடக்குமா நீங்கள் சந்தோஷமாக போங்கம்மா அப்படின்னு சொல்லி ரொம்ப அதுக்கு ஆறுதல் சொல்லி எல்லாருமே அதுக்கு அந்த அம்மாவுக்கு ஆறுதல் சொல்லி அனுப்புகிறாங்க அப்புறம் வந்துங்க ஒரு மூணு மாதம் கழிச்சுங்க அதே இடத்துக்கு எனது நண்பர் வராருங்க அப்போ வந்து காலமில் ஒரு ஏழரை மணி இருக்குங்க அப்போ எதிர்பாராத விதமாக அந்த அம்மாவும் வருதுங்க பாருங்கள் அதுதான் இயற்கையின் ஒரு அதிசய அமைப்பு கணக்கனார் ஏற்படுத்திய ஒரு அமைப்பு ஏன்னா அந்த அனுபவம் வந்து என் நண்பருக்கு தெரியணும் இல்லையா என் நண்பருக்கு தெரிஞ்சு உலகத்துக்கு தெரியணும் இல்லையா அதனால் கணக்கனார் ஏற்படுத்திய இயற்கை மூலமாக ஏற்படுத்திய ஒரு அமைப்புங்க மூணு மாதம் கழிச்சு என்னுடைய நண்பர் அந்த இடத்துக்கு போகிறப்ப அதே அந்த இடத்துக்கு எதிர்பாராத விதமாக அந்த அம்மா வருதுங்க அந்த அம்மாவை பார்த்த உடனே என்னுடைய நண்பர் ஒருவழியும் அந்த அம்மாட்ட போய் அம்மா எப்படிமா இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா அப்படிங்கிறப்ப அந்த அம்மாவுக்கு தண்ணிலேருந்து தண்ணி தாரதாரையாக கொட்டுதுங்க உடனே என்னுடைய நண்பர் அதிர்ச்சியாகிட்டாருங்க என்னடாது கேட்கக்கூடாது கேட்டோம்மா இந்த அம்மா மறுபடியும் அழுகுது அப்படின்னு நினச்சாருங்க அப்புறம் தான் தெரிஞ்சது என்னுடைய நண்பருக்கும் பக்கத்தில் இருந்தவங்களுக்கும் அந்த கண்ணீர் அந்த அம்மாவோட கண்ணீர் வந்துங்க அது ஆனந்த கண்ணீர்னு தெரிஞ்சதுங்க அந்த அம்மா கண்ணீரை தொடக்கிவிட்டு சிரிச்சுக்கிட்டே சொல்லுதுங்க ஐயா அன்னைக்கு சொன்னார் பார்த்தீங்களா மூட்டை போகான்னு சொன்னார் பார்த்தீங்களா மாறிம்மா புகழ் கரகடந்து போகுதுன்னு சொன்னார் பார்த்தீங்களா அதை நம்மளாம் சாதாரணமாக நினச்சிட்டோம் அப்புறம் நான் மதுரைக்கு போனேன் ஐயா மதுரையில் எங்கள் சொந்தக்காரங்களாக இருக்காங்க அவங்கள பார்த்து பேசிகிட்டு இருக்கப்போ இந்த மாதிரி நான் வந்து கணக்கன்பட்டியில் வந்து இது மாதிரி மூட்டை சுவாமி ஐயான்னு ஒருத்தவங்க இருந்தாங்க நான் போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னவொன்னே அவங்கெல்லாம் வந்து அப்படியே அவங்கெல்லாம் அப்படியே ரொம்ப மகிழ்ச்சி மகிழ்ச்சி ஆகிட்டாங்க இந்த மாதிரி சொன்னாங்க அம்மா இந்த மாதிரி நாங்களும் வந்து மூட்டை பகவானை பார்க்கணும் பார்க்கணும் ரொம்ப நாளாக தவம் இருக்கும் ஆனால் எங்களுக்கு போக வேண்டிய சந்தர்ப்பமே வரல போக வேண்டிய சான்ஸே கிடைக்கல நீங்கள் போய் பார்த்துருக்கீங்க நீங்கள் வந்து ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணவங்க அம்மா அப்படின்னு சொன்னாங்க அப்புறம் நான் இந்த விஷயத்தெல்லாம் சொன்னேன் இப்படி நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னேன் அவங்க சொன்னாங்க நீங்கள் கவலைப்படாதீங்க அவர் தான் உங்களை பார்த்துட்டு போயிட்டார்ல எல்லாம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க அப்புறம் நான் வந்து சரின்ட்டு நான் வந்து மலேசியாவுக்கு வந்து நான் ஏர்லைன்ஸ்லேருந்து வந்து முன்னாடி நான் வந்து டிக்கெட் புக் பண்ணிட்டேன் அதனால் மலேசியா போகிறதுக்காக நான் வந்து சென்னை போய் சென்னை ஏர்போர்ட்லேருந்து போகிறதுக்காக சென்னை போய் எங்கள் சொந்தக்காரங்க வீட்டில் சென்னையில் உள்ள எங்கள் சொந்தக்காரங்க வீட்டில் தங்கினேன் அப்போ வந்து எனக்கு திடீர்னு எனக்கு ஒரு யோசனை தோணுது நம்ம தான் வந்து அடிக்கடி நம்ம சென்னை வரது இல்லையே நம்ம வர டைம் கிடைக்கிறது இல்லையே சரி இன்னொரு முறை கடைசியாக நம்ம வந்து அதே ஹாஸ்பிட்டலில் செக்கப் பண்ணிட்டு போயிடுவோம் அப்படின்ட்டு அந்த ஹாஸ்பிட்டலில் போய் மறுபடியும் செக்கப் பண்ணியா அந்த டாக்டருங்கெல்லாம் மறுபடியும் செக்கப் பண்ணி அந்த சம்மந்தப்பட்ட எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வச்சு செக்கப் பண்ணி எக்ஸ்ரேலாம் எடுத்து இன்னும் என்னென்ன அந்த பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணி அங்கே பார்த்து அந்த டாக்டருங்களும் நர்ஸுங்களும் அப்படியே அதிர்ச்சி நிலைக்கே ஐயா நான் அவங்களுக்கு கேட்குறேன் என்னங்க என்னங்கய்யா உங்கள் உங்கள் ரியாக்ஷன்லாம் ரொம்ப வேகமாக இருக்குது எனக்கு ரொம்ப பயமாக இருக்குயா அப்படின்னு நான் சொன்னேன் அந்த டாக்டர்கள்கிட்ட அந்த டாக்டருங்களும் நர்ஸுங்களும் என் வந்து என் கையை பிடிச்சிட்டு சொல்கிறாங்க என்னம்மா இப்போ தான் நாங்கள் இப்போ தான் சமீபத்தில் தான் நாங்கள் உங்களை டெஸ்ட் பண்ணி எல்லாம் பார்த்தோம் உங்கள் வலது மார்பகத்தில் ஒரு பெரிய புற்றுநோய் இருந்தது அது வந்து நாலாவது ஸ்டேஜு அது வந்து எந் எப்படியும் ஃபீல் பண்ண முடியாது நாங்கள் வந்து உங்களுக்கு மூணு மாதம் டைம் தான் எங்களுக்கு தெரியும் ஆனால் நீங்கள் சொன்னால் வருத்தப்படுவீங்க அப்படிங்கிறதுனால நாங்கள் அதை சொல்லலை உங்களை சந்தோஷமாக இருங்கன்னு உங்களை தேர்த்தி அனுப்பிச்சோம் ஆனால் பாருங்கள் இப்போ ஒன்றுமே இல்லை இந்த புற்றுநோய்க்கான அறிகுறியே இல்லை என்னம்மா நடந்தது என்ன பிரபஞ்சம் அதிசயமாக இருக்குது அப்படின்னு அப்படின்னு சொன்னோடனே இந்த அம்மா சொல்லுதுங்க கதை கதையா இந்த மாதிரி நான் மூட்டை பகவான்னு அவங்கள போய் பார்த்தேயா அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆயிடுச்சு என்னென்னு தெரியலையா அப்படின்னப்ப அந்த டாக்டருங்களும் நாங்களும் போய் பார்க்கணுமான்ட்டு ரொம்ப சந்தோஷமாக சொன்னாங்க அப்படின்ட்டு இந்த அம்மா என்னுடைய நண்பருக்கு சொல்லுதுங்க என்னுடைய நண்பர் அடைந்த ஆனந்தத்திற்கு எல்லை இல்லை எனது நண்பர் சொல்லிய அந்த அனுபவத்தை நான் கேட்ட பிறகு என்னுடைய ஆனந்தத்திற்கு எல்லை இல்லை உங்களுடைய ஆனந்தமும் மிகவும் உச்சகட்டத்திற்கு போயிருக்கும் என்று நினைக்கின்றேன் அடுத்ததொரு ஒரு ஆனந்தத்திலே சந்திப்போம் ஆத்ம நன்றி